பொண்ணுங்களோட முதுகுல நீங்க குத்துறது வந்து உங்களுக்கு சிரிப்பா இருக்கு பொண்ணுங்க முதுகுல யாரும் குத்த மாட்டாங்களே அப்போ வேற எங்க குத்துவீங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே நம்ம வீடியோஸ் குடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் நிறையா பொண்ணை பார்த்துருக்கேன் கண்ணுலேயே அப்படி

என்ன என்ன என் வீடியோ பாத்தலையா என்னத்த காட்டு நாக்கு இப்படிய பயங்கரம் போடுவேன் நீ நாக்கு நிறைய போட்டு கூட்டம் கீழிக்கிறான் தெரியலயாக்கு சாப்பாடு முன்னாடி நக்கவா புரியல முன்னாடி நக்கு அது நீ பண்ணு என்ன ஏன் பண்ண சொல்றீங்க